ஸ்ட்ரெஸ்ஸு மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? 10ஓட 11 மாடாக வரும்போது அது அதுங்க நல்லா மேய்ஞ்சிட்டு போயிடும். ஆனால் வந்து மேய்க்கிறவனுக்கு ரொம்ப டென்ஷன். அது எங்கேயா அந்த பக்கம் போயிருமா இந்த பக்கம் போயிருமான்னு ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தானே சொல்கிறீங்க? அந்த மாதிரி இருக்கும் இவங்களுக்கும் இல்லையா? இதில் கிடைக்குமா அதில் கிடைக்குமா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, என்ன மாதிரி படித்தா எப்படி போகலாம், இந்த மாதிரி டென்ஷன் இருக்கும், அப்படி தானே சொல்கிறீங்க? சிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு போகிறது ஈஸி அம்மா. ஓ ஓகே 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 ஓகே. அடிச்சுட்டு
हाँ।
Correct correct.
क्या कहना करो तुम?
இப்போ தம்பி அங்கே ஜாபுக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு? இதில் துபாயில் அதே லைன்லேயே போயிருக்குமாமா. பை சார் பேசுகிறேன்னாரு.
हम्म।
டே அதை எடுத்து விடுப்பா, அப்படி பிளேடில் எடுத்து விடு. இந்தா நியூ பிளேட். அங்கே உட்காந்திங்கன்னா ரெண்டு பேரும் சரியாக மாட்டீங்க, இங்கே வெளியே வந்துடுங்க. இந்தா நயா பிளேட். 5 பேர் இருக்கீங்க லைவில். இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பேரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான்ல, அதுக்கான நாலேஜ் இருந்தால் போதும் நம்ம க்ரோ ஆகிறதுக்கு. ஓகே தம்பி, ஓகே. இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. நல்லா யோசிக்கிறீங்க, பயங்கர இது இருக்குது. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணி இப்போ எத்தனை வருஷம் ஆகுது ஜாபுக்கு போய்? சந்தோஷ், சசிகுமார் சந்தோஷ். நான் சின்ன வயசுல இருந்து துபாயில் தான் மா படித்தேன். ஓ, அங்கே தான் படிச்சிங்களா? ஓகே ஓகேப்பா. ஃபேமிலி தான் இங்கே இருந்துட்டு நீங்கள் அப்படியே அவங்க எல்லாம் அப்படியே அங்கே வந்துட்டாங்க, அப்படி தானே? Okay okay okay. ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஏன்னா ஒரு துபாயில் இருந்துட்டு என்னோடய லைவுக்கு வந்து எனக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறது ரொம்ப சந்தோஷம், உண்மையாகவே சொல்கிறேன். ஆனால் அதான் சொல்கிறேனேப்பா, நான் பேசின வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12th சென்னையில் படித்தேன். ஓ, அதான் நேற்று தான் ஒருத்தர் ஆர்மி அந்த இதுலேயே இருந்தார். பேர் என்னமோ என்ன ஐயோ பேர் கூட மறந்து என்னமோ வரேன்னு பேருப்பா அவர் பேர். அவர் வந்து ஆர்மி, அதே மாதிரி அந்த அண்ணன் மொய்தீன் அண்ணா துபாய், இந்த மாதிரி நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, நல்ல நல்ல அண்ணன்மாருங்க. இந்த மாதிரி நீ வந்து ஒரு நல்ல ஒரு பையன் இப்போ எனக்கு தான் சொல்கிறேன். நிறைய உறவுகள் இது மூலிமா எனக்கு கிடச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். சரி தம்பி, நான் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம முடிச்சிடலான் இருக்கேன். பிஇ எம்பிஏ எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் படித்தேன், அதுவும் சென்னையில். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் தம்பி. இங்கே முடிச்சுட்டு நீங்கள் அப்புறம் அங்கே போயிட்டீங்க, துபாய் போயிட்டீங்க அப்படிதானே? அப்புறம் அங்கே தான் ஒர்க் பண்ணுறீங்களா? இருந்து துபாயில் தாம்மா படித்தேன். அப்புறம் அங்கே படித்தேன்றீங்க, நான் சின்ன வயசுலேருந்து துபாயில் படித்தேன்றீங்க. அப்புறம் 11th 12th Chennai, அப்புறம் எம்பிஏ பிஎம்பிஏ. அப்பா அம்மா எல்லாருமே துபாய். ஓகே ஓகே, எல்லோரும் துபாயில் செட்டில்டா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் தம்பி.
Sir gift from.
Okay, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு 5 மினிட்ஸில் லைவ், கொஞ்சம் ஒர்க் இருக்குது, மந்த் எண்டாக முடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. 10th வரை துபாயில் படித்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டீங்க. இங்கே வந்து மாஸ்டர் டிகிரி படிச்சுட்டு மறுபடியும் துபாய் போயிட்டீங்க நீங்கள், அப்படி தானே? அதை 11th 12th college உங்களெல்லாம். ஓகே ஓகே தம்பி, ஓகே. சரியா, நான் லைவ் போடும்போது இங்கே வாங்க. அநேகமாக இந்த டைம். ஓகேப்பா, ஓகே, ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரியா, அதனால் பையன்ட்டையும் நான் சொல்கிறேன். உங்கள் இது இன்ஸ்டாவில் இருக்குது, என்னோடய ஐடி இருக்குது. எதுனா இதே தான், இந்த சேனலோட லிங்க் தான். பாண்டுரங்கு, ஹாய் ஹாய் ப்ரோ. சரி, நான் அப்படியே லைவை கட் பண்ணிடுறேன். நான் அப்புறம் பார்க்கலாம்ப்பா. ம், ஓகேப்பா, ஓகே, பாய், டேக் கேர். பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, சேஃபாக இருங்க. சரியா, ஒர்க்கை சேஃபாக பண்ணுங்கள். நல்லா தண்ணி குடிங்க. சரியா, பாடி ஓவர் ஹீட் ஆகக்கூடாது. வெயில் ரொம்ப வெயிலாக இருக்குது, பார்த்து டேக் கேர். ஃபேமிலி எல்லோரும் கேட்டதா சொல்லுங்கள். ஓகே, பாய்மா.